ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
கருணாநிதியுடைய சமாதியில் தயிர் வடை வைப்பாங்க, அங்கே தினத்தந்தி வைப்பாங்க, கண்ணாடி வைப்பாங்க, மூக்கு கண்ணாடி, என்னமோ அந்த ஆவி எந்திரிச்சு வந்து படிக்கிற மாதிரி. யாருமே கோயிலுக்கு போகக்கூடாதுன்னா யாரும் மசூதிக்கு போகக்கூடாது, யாரும் சர்ச்சுக்கு போகக்கூடாதுன்னு அவர் சொன்னார்னா ரொம்ப நல்லது. ஆனால் இவங்க வந்து தொடர்ச்சியாக இந்துக்களை மட்டுமே தான் அவங்க வந்து தாக்கிக்கிட்டு இருப்பாங்க. டிஎம்கேயே ஒரு சாபக்கேடு தான், அதுதான் ஆட்சியில் இருக்கு. அதில் இருக்கிற ஒரு மினிஸ்டர் வேற எப்படி இருப்பார்? டிஆர் பாலுடைய பையன் டிஆர்பி ராஜா ஒரு தடவை சொல்றாரு, வடக்கன்ஸுக்கு நிர்வாக திறமை இல்லை அப்படின்னாரு. ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் நிர்வாக திறமை இருக்கா? நிர்வாக திறமைன்னா எதை சொல்றாரு? டாஸ்மாக் ஊழல் பத்தி சொல்றாரா, அல்லது இந்த கொழுப்பு திருடன் திருடுதல் பத்தி சொல்றாரா, டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் பத்தி சொல்றாரா, என்னத்தை பத்தி சொல்றாரா அப்படின்னு தெரியல. சொரண்டி சாப்பிட்றது தன்னுடைய குடும்பம் மட்டும்தான் நல்லா இருக்கணும், இந்த பன்னெண்டு குறுநில மன்னர்கள் மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு இந்த கட்சி இவ்வளவு வருஷமா அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பெண் குழந்தைகளை பெற்ற தாய்மார்கள் அனைவருமே பெண்கள் தங்கள் பெண் குழந்தைகளை விஜயிடம் கொண்டு போய் சேர்க்கிறார்கள் அப்படிங்கிற அர்த்தத்தில் அவர் பேசிட்டார். எவ்வளோ பெரிய தப்பு அது.
ம்
அதாவது கம்ப்ளீட் தாய் குலத்தையும் அவர் வந்து அவமானப்படுத்திட்டார்.
நிச்சயமா.
இந்த மாதிரி பண்ணிவிட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணாத, நான் அப்படி தான் பேசுவேன், நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றது திமிரு, வேற ஒன்றும் இல்லை.
ம் Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் துக்ளக் வாசகர் வாசுதேவன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து ஒரு கேள்வி, அது பதிலா இல்ல வந்து கேள்வியா அப்படின்னு வந்து அவருக்கே புரியாத விதமா ஒரு விஷயத்த வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காரு. கோயில் விழாக்களுக்கு கூட்டமாக செல்வதை வந்து நாகரிகத்துக்கு வந்து எதிரானது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் வந்து பகுத்தறிவு பேசுற வெங்காயம் இப்படி பேசலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. அவருடைய கருத்துக்கு உங்களுடைய பதில் சார்.
அது கரெக்டு தானே. இவங்கெல்லாம் பகுத்தறிவு சேர்ந்தவர்கள், அதாவது ஈரோட்டு ராமசாமி நாயக்கனுடைய வழித்தோன்றல்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கருணாநிதியுடைய சமாதியில் தயிர் வடை வைப்பாங்க, அங்கே தினத்தந்தி வைப்பாங்க, கண்ணாடி வைப்பாங்க, மூக்கு கண்ணாடி, என்னமோ அந்த ஆவி எந்திரிச்சு வந்து படிக்கிற மாதிரி. அதெல்லாம் வந்து வேற மாதிரியான பகுத்தறிவு. இந்துக்கள் கோவிலுக்கு போகிறது மட்டும்தான் அநாகரிகம் அப்படின்னு சொல்றோம், நாகரிகத்திற்கு ஒவ்வாதது அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு.
ம் ஆமா.
அவர்கிட்ட கேட்ட கேள்வி வேற, அவர் சொல்கிற பதிலே வேற. அவர்கிட்ட கே அவர்கிட்ட கேட்ட கேள்வி என்ன? இதில் ஐபிஎல் மேட்ச்சில் ஆர்சிபி வெற்றி பெற்ற பிறகு ஏற்படுத்த ஏற்படுத்தப்பட்ட அந்த பாராட்டு விழாவில் பதினோரு பேர் செத்து போயிட்டாங்க. கூ கூட்ட நெரிசலை இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டால் அவர் இந்த மாதிரி பதில் சொல்கிறாரு.
ஆமா, கர்நாடகாவுக்கு எதிராக நான் வந்து சொல்ல விரும்பல.
கோவில் கோவில்களுக்கு அதாவது இன்னைக்கு என்ன ஆயின்னு இருக்குன்னு கேட்டால் இவங்களுடைய கூட்டணியில் தான் காங்கிரஸ் இருக்குது.
ம்
இன்றைக்கி வந்து காங்கிரஸில் அந்த காங்கிரஸ் அரசினுடைய முதல்வர் சித்தராமையாவும் துணை முதல்வர் டி கே சிவகுமாரையும் பயங்கரமான தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறாங்க ரெண்டு பேருமே.
ம்
தன்னுடைய கூட்டணி கட்சிக்கு அவர் ஆபத்து ஏற்படுகிறதே அப்படிங்கிறதுனால இவர் என்ன பண்ணுறாரு, இதை அப்படியே மடை மாற்றுறாரு. எப்படி மடை மாற்றுவார் அப்படின்னா, இவங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துலேருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்பணும் அப்படின்னா உடனே சனாதனம் பற்றி பேசுகிறது, இல்லையானா ஒரு இந்துக்கள் கோவில்கள் பற்றி பேசுகிறது, இந்துக்கள் வழிபாட்டு முறை பற்றி பேசுகிறது, இல்லைன்னா இந்து மாநாடுகள் பற்றி பேசுகிறது, இதையே தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதே தெரியல. அப்படின்னா யாருமே வேளாங்கண்ணிக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாரா? யாருமே ஹஜ்ஜுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாரா? வேளாங்கண்ணிக்கு போகிறதோ இல்லைன்னா இங்கே பெசன்ட் நகரில் அந்த ஒரு சர்ச் இருக்குது பாருங்கள், எவ்வளோ பேர் போகிறாங்க பாருங்கள்.
ம்
எல்லாமே அதாவது வருஷா வருஷம் இந்த கன்வெர்டடு மதமாற்றம் செய்யப்பட்ட கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை டபுள் ஆகிட்டு இருக்கு வருஷா வருஷம்.
கண்டிப்பா.
அவ்வளவு பேரையும் கூட்டிட்டு அங்கே வர சொல்கிறாங்க. அங்கே வந்து அங்கே தொழுதுட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து பீச்சில் போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்க வாபஸ் வந்துடுறாங்க. அப்போ அவ்வளோ அவ்வளோ பேர் அங்கே போகிறாங்களே, அதெல்லாமே வந்து முட்டாள்தனமான செய்கையா, அநாகரிகமாக? இந்துக்கள் கோவிலுக்கு போகிறது மட்டும்தான் அநாகரிகம் சொல்லுவீங்களா? அதை சொல்ல மாட்டீங்களா? ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜுக்கு போகிறதோ இல்லைன்னா மசூதிக்கு போயிட்டு தொழுகை பண்ணுறதையோ இல்லை வீட்டுக்கு ம மாடியிலையோ இல்லை தெருவுலையோ உட்காந்து தொழுகை பண்ணுறதையோ நீங்கள் வந்து கேவலமாக பே பேசு பேசுவீங்களா? பேச முடியுமா? இதெல்லாம் நம்ம கேட்க முடியும்.
கண்டிப்பா.
ப்ராப்ளம் என்ன அப்படின்னா அவருடைய பின்னணி என்னங்கிறது நீங்கள் பார்க்கணும். அவர் ஒரு கன்வெர்டட் கிறிஸ்டியன். சாப்பாட்டுக்கும் காசுக்கும் மதம் மாறியவர்கள். வேறு எதுக்கும் அவங்க மதம் மாறல, அதுக்கு தான் அவங்க மதம் மாறி இருக்காங்க. கண்டிப்பாக அந்த காலத்தில் துப்பாக்கி முனையில் அல்லது வறுமையின் காரணமாக மதம் மாற்றப்பட்டவர்கள் நிறைய பேர் உண்டு. கொடூரமான தண்டனைகள் மூலமாக வளர்ந்த மதம் அது. அந்த மாதிரி ஒரு மதத்தை சேர்ந்தவர் இவர். இவருக்கு வந்து இந்து மதத்தை பற்றியோ அல்லது இந்து மதத்தின் பெருமைகளை பற்றியோ வழிபாட்டு முறை பற்றியோ சடங்குகள் பற்றியோ பேசுவதற்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னு நான் கேட்குறேன். அதாவது யாருமே கோயிலுக்கு போகக்கூடாதுன்னா யாரும் மசூதிக்கு போகக்கூடாது, யாரும் சர்ச்சுக்கு போகக்கூடாதுன்னு அவர் சொன்னார்னா ரொம்ப நல்லது.
ம்
ஆனால் இவங்க வந்து தொடர்ச்சியாக இந்துக்களை மட்டுமே தான் அவங்க வந்து தாக்கிக்கிட்டு இருப்பாங்க. செங்கோல் விஷயத்தில் நம்ம தேவாரம் அங்கே வந்து பாடப்படுகிறது. எங்கே? பாராளுமன்றத்தில். பிரதம மந்திரி சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுறாரு. உடனே அவர் என்ன சொன்னார்? மூச்சு இருக்கா அப்படின்னு கேட்டார். அண்ணாமலை என்ன சொன்னார் அன்னைக்கு? நீங்கள்லாம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆவின்ல அந்த கொழுப்பு திருட்டு நடந்தது இல்லையா? அதாவது நாலு புள்ளி அஞ்சு கொழுப்பு இருக்க வேண்டிய இடத்துல மூணு புள்ளி அஞ்சு கொழுப்பு தான் இருந்தது இவருடைய மந்திரி சபையில்.
ஆமா ஆமா
இவர் தான் மந்திரி.
ஆமா.
அதுக்கு இவர் தானே பதில் சொல்லணும்.
பால்வளத்துறை அமைச்சர். ஆமா.
அண்ணாமலை அதை சுட்டி காமிச்ச போது, நீங்கள்லாம் வந்து இந்த தமிழகத்திற்கு ஒரு அமைச்சராக இருப்பது எங்களுடைய சாபக்கேடு அப்படின்னு அவர் சொன்னார். டிஎம்கேயே ஒரு சாபக்கேடு தான், அதுதான் ஆட்சியில் இருக்கு. அதில் இருக்கிற ஒரு மினிஸ்டர் வேற எப்படி இருப்பார்? அப்போது அவர் என்ன சொன்னார், நீங்கள் வந்து அண்ணாமலை மேலே ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அதாவது நீங்கள் வந்து வடநாட்டு டைரி, அதாவது பால் நிறுவனங்களுக்கெல்லாம் வந்து இங்கே மார்க்கெட் பண்ணி கொடுக்குறீங்க, அதனால தான் நீங்கள் வந்து ஆவினை திட்டுறீங்க அப்படின்னு அவர் சொன்னார். உடனே அண்ணாமலை சொன்னார், நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நீங்கள் வந்து எனக்கு வந்து ஆதாரம் கொடுக்கணும், இல்லைன்னா நான் ஒரு கோடி ரூபா மான நஷ்ட வழக்கு போடுவேன், மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னாரு.
ம்
மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டோம், நாங்கள்லாம் வந்து பெரியார் வழி தோன்றல்கள், கருணாநிதியின் கூட வேலை செஞ்சவங்க, தளபதியோடு இருக்கிறவங்க அப்படின்லாம் ஆரம்பித்தார். நாங்கள் வீர சாவர்கர் பரம்பரை இல்லை அப்படின்னாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணார், அந்த ட்வீட் போட்டார் இல்லையா, பிரதமர் நமஸ்காரம் பண்ணுறத எவ்வளவு தரக்குறைவாக அவர் பேசியிருக்கிறார் பாருங்க. மூச்சு இருக்கா, செத்து போயிட்டாரா அப்படின்னு கேட்டுட்டு ஒரு பெரிய இது வந்த உடனே, எதிர்ப்பு கண்டனம் வந்த உடனே அதை டிலீட் பண்ணிட்டாரு.
ம்
டிலீட் பண்ணி ஓடிட்டாரு. இப்போ நீங்கள் சொல்லுங்க, யார் வந்து பெரியார் வழி தோன்றது அப்படின்னுட்டு. அதாவது தேவையில்லாமல் இந்துக்களை சீண்டிக்கிட்டே இருக்கிறது. அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அதே பண்ணுவார். டிஆர் பாலு என்ன பண்ணுவார், நான் வந்து ஏகப்பட்ட கோயில்களை இடிச்சிருக்கிறேன் அப்படிம்பாரு, பெருமையாக சொல்லிக்குவார். ஆனால் அவர் சாலை விரிவாக்கத்திற்கோ அல்லது ரயில்வே லைனில் வரா மாதிரியான ஏதோ ஒரு மசூதியோ ஒரு சர்ச்சோ இருந்தது, அதை நீக்கிட்டோன்னு சொன்னோன்னா அது அவர் பெருமைப்பட்டுக்குவார், அதை பற்றி படமாட்டார்.
ம்
ஏன்னா அது சிறுபான்மையினர் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ஒன்று தலையை வெட்டிடுவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து வாக்களிக்க மாட்டார்கள், உங்களை திருப்பியும் என்னது ஆட்சி பீட்டத்தில் அம அமர வைக்க மாட்டாங்க. அந்த ஒரு காரணத்தான் அவர் அப்படி பண்ணுவார். அதே மாதிரி வடக்கன்ஸ்லாம் பற்றி எப்படி இவர் பேசிட்டு இருந்தார், நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது எனக்கு. வடக்கன்ஸ்னால தான் கோவிடு அதிகமாச்சுன்னு சொல்லிட்டு மா சுப்பிரமணியம் சொன்னார்.
ஆமா சொல்லியிருந்தாரு.
அவங்க ஊரில் இல்லை, இவங்க ஊரில் வேலை கிடைக்குது வந்திருக்கிறான், அவ்வளோதானே. தமிழர்கள்லாம் அங்கே போயிட்டு வேலை பண்ணலையா? அதே மாதிரி அதாவது வடக்கன்னு சொன்னால் ஹிந்தி படித்தவங்க ஹிந்தி மட்டும்தான் தெரியும்.
நிச்சயமா.
ஆனால் தமிழர்கள் பாருங்கள், ஆங்கிலம் படிச்சுட்டு எம்என்சியில் வேலை பண்ணுறாங்க அப்படின்னு யார் சொன்னா தெரியுமா? திருவாய் மலர் ம மலர்ந்து அருளியது வேற யாரும் இல்லை, மாறன். இன்னைக்கு நிர்வாகம் தமிழ்நாட்டில் நிர்வாகத்தில் இருபது பர்சன்ட்டுக்கு மேலே வடக்கன்ஸ் தான். ஐஏஎஸ் அதிகாரிகள் நீங்கள் எல்லாருமே பாருங்கள் வடக்கன்ஸ் தான். அதாவது ஹிந்தி பேசுகிறவங்க, பானிபூரி திங்கிறவங்க, பீடா வாயன்கள் அப்படின்னு சொன்னார் நம்ம பொன்முடி, ஞாபகம் இருக்கா?
ம்
எந்த விதமான ஒரு துவேஷம் பாருங்க. அடுத்த மக்கள் அப்படின்னு சொன்னா நம்ம நாட்டு மக்கள் மேலேயே உங்களுக்கு துவேஷம் இருக்குது. ஆனால் அந்த அரபுலேருந்து வர மக்கள் மேலே மட்டும் உங்களுக்கு ஏன்ப்பா அவ்வளவு ஒரு ஆசை, அன்பு, இது ஆதரவு? அதான் எனக்கு புரியல. பீகார்லேருந்து வரவங்கெல்லாம் கக்கூஸ் கழுவுறதுக்கு தான் வராங்கன்னு சொன்னார் தயாநிதி மாறன், ஞாபகம் இருக்கா?
ஆமா. ம்
ஒரு அரண் ரவியை மனசில் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி சொல்லும்போது உங்களுக்கு தெரியும் அங்கே இங்கே இங்கே வந்து கக்கூஸ் கழுவுறது அப்படின்ட்டு. அப்போது இங்கே தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ பேர் அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்க யாருக்குன்னு தெரியும்.
நிச்சயமா.
ஸோ இவங்களுக்கு எல்லாமே இது இதை வந்து இது எல்லாமே பாருங்கள். அது இப்போ திடீர்னு இந்த கமலஹாசன் சொன்னது தமிழிலிருந்து தான் இந்தி கன்னடம் பிறந்தது அப்படின்னு சொல்கிறது, தமிழ் தமிழ்நாடு இது என்னமோ தேவலோகத்துலேருந்து தனியாக இங்கேருந்து இறங்கின மாதிரி அவங்க நினச்சிக்கிறாங்க. அதனால தான் அவங்க வந்து தேசியத்தோடு ஒட்ட மாட்டேன்றாங்க, பிரிவினைவாதம் பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னைக்கா ஒரு நாளைக்கு தமிழ்நாடு தனியாக போயிடும். ஏ ஏ ராஜா தானே சொன்னார், பிரிவினை கேட்க எங்களை தூண்டாதீர்கள் அப்படின்னு சொன்னார்.
ம்.
எல்லா ஃபெசிலிட்டிஸும் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு, கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நரேந்திர மோடி பீரியடில்.
ம்.
எப்போ மன்மோகன் சிங் கொடுக்கலையோ, ராஜீவ்காந்தி காலத்தில் கொடுக்கலையோ, இந்திரா காந்தி காலத்தில் கொடுக்கலையோ, இப்போ எல்லாமே கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் அந்த மாதிரி பேசுறது இன்றும் கூட பிரிவினைவாதத்திற்கான சூழ்நிலை அப்படியே இருக்கிறது அப்படின்ட்டு திருப்பி இவங்க சொல்கிறாங்க. மாநில சுயாட்சியின் தீர்மானம் வேற நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. இதுதான் டிஎம்கே. இன்னைக்கு என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த ஆன்டி ஹிந்து ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அதாவது D M K is an anti Hindu party, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
ம்.
இந்த ஸ்டாண்டு தான் இந்துக்களை ஒருங்கிணைக்கிறது. இங்கே யாருமே மாநாடு போட முடியாது மேடம். ஆர்எஸ்எஸ் அமைதி பேரணி பண்ண முடியாது, ஏடிஎம்கே மாநாடு போடக்கூடாது, விஜய் கட்சி போடவே கூடாது, பாரதிய ஜனதா கட்சியும் போடக்கூடாது, இந்து முன்னணி அமைப்பு போடக்கூடாது. முருக பக்தர்கள் மாநாட்டில் அஞ்சு லட்சம் பேர் உட்காந்து ஒரே இடத்துல குழுமி கந்தர் சஷ்டி கவசம் படிக்க போகிறாங்க. அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து இது கொடுக்கல, கொடுக்கவும் மாட்டாங்க, கொடுக்கவும் மாட்டாங்க.
அப்ரூவல் கொடுக்கல. ம்.
ஏன்னா அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. திருமாவளவனுக்கு ரொம்ப கிளியராக தெரிஞ்சு போச்சு, இந்த மாதிரி இந்துக்களுடைய வாக்குகள் ஒன்று திரட்டப்படுகின்றன, ஜாதி வித்தியாசம் இல்லாமல், உயர்ந்த ஜாதி கீழ்ந்த ஜாதின்னு வித்தியாசம் இல்லாமல் அவங்க இன்னும் ஒன் ஒன்றிணைகிறார்கள். இது வந்து டிஎம்கேக்கு ஆபத்து அப்படிங்கிறது திருமாவளவன் சொன்னார்.
ம்.
தேவையில்லாமல் இந்துக்களை புண்படுத்தாதீர்கள் அப்படின்னு சொன்னார்.
ம்.
ஆனால் இவங்களுக்கு வந்து புத்தி கிடையாது. இவங்களால் தான் வந்து இன்னைக்கு முதல்வருக்கு தூக்கமே இல்லாமல் போச்சு. ஒன்று, தவப்புதல்வன் அவரே சொல்லிட்டாரு, சனாதனத்தை ஒழிப்போம். என்னமோ சனாதனத்தை ஒழிக்கிறதுக்கு வந்து பதினொன்றாவது அவதாரமாக தான் வந்த மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருந்தார். பத்தாவதாரம் தானே, தசாவதாரம் தானே. கண்டிப்பாக மதுரையில் ஒரு மிகப்பெரிய இதுவாக நடக்கும், நிகழ்ச்சியாக நடக்கும்.
நிச்சயமா. ஆ.
இது வந்து அதாவது தமிழ்நாடுல மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த இந்துக்கள் வந்து எவ்வளோதான் இந்துக்களை பழிச்சாலும் கேவலப்படுத்தினாலும் இந்துக்களுடைய வாக்குகள் டிஎம்கேக்கு போய்கிட்டு இருந்தது. இந்த முறை டிஎம்கேக்கு அது போகாது.
போகாது.
காரணம் என்னன்னு கேட்டால், ஏ ராஜா அன்னைக்கு சொன்னார் பாருங்க, கரை வேட்டி கட்டிக்கிட்டு வரவான்லாம் வந்து நெத்தியில விபூதி குங்குமம் வச்சுட்டு வராதீங்களா அப்படின்னு சொன்னார்.
ஆமா, சொல்லியிருந்தாரு.
அது டிஎம்கே காரனுக்கே கடுப்பாகி போச்சு, நீ ஏன்டா அதை சொல்றதுக்கு அப்படின்ட்டு.
ம்.
அந்த அளவுக்கு இவர்களுக்கு வந்து ஹிந்து வெறுப்பு. இவர் சொன்ன இல்லையா, பொன்முடியை விட ஆபாசமாக பேச முடியும். ஒரு நான் ஒரு ஒரு குறியீடு, அதாவது உங்களுக்கு சிலுவை வச்சிருக்கிற மாதிரியோ, இல்லைன்னா இவங்க வந்து ஒரு தலையில் குல்லா போட்டுக்கிறாங்களோ, சுன்னத் பண்ணிக்கிற மாதிரியோ, ஒரு குறியீடு, ஒரு மத குறியீடை வச்சுட்டு இந்த அளவு கொச்சைப்படுத்தி கேவலமாக பேச முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. வைகோனுடைய அந்த வைகோ மாதிரியான ஒரு ஒரு கொள்கையற்ற தோற்று குளித்த ஒரு நபர், கொள்கை கொள்கைன்னு சொல்லிட்டு கொள்கையுமே இல்லாமல் கட்சியுமே இல்லாமல் ஆகிப்போச்சு இல்லையா?
ஆமா.
அவர் கூட ரெண்டு வருஷம் முன்னால் அவர்களுடைய குலதெய்வ கோயில், ஏதோ ஒரு வெங்கடாஜலபதி கோயில், பெருமாள் கோயிலில் போயிட்டு கையை கும்பிட்டுட்டு வராரு. என் புள்ள துரை வைகோ, அவனுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் சாமி, நீ தான் அவனை காப்பாற்றணும் அப்படி சொல்லிட்டு கடைசியில் எம்பி ஆக்கிவிட்டாங்க அவரை. கடைசியில் நீங்கள் அங்கே தான் போய் சேரணும். டிஆர் பாலுடைய பையன் டிஆர்பி ராஜா ஒரு தடவை சொல்கிறாரு, வடக்கன்ஸுக்கு நிர்வாக திறமை இல்லை அப்படின்னாரு. ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் நிர்வாக திறமை இருக்கா? நிர்வாக திறமைன்னா எதை சொல்கிறாரு? டாஸ்மாக் ஊழல் பற்றி சொல்கிறாரா, அல்லது இந்த கொழுப்பு திருடன் திருடுதல் பற்றி சொல்கிறாரா, டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் பற்றி சொல்கிறாரா, என்னத்தை பற்றி சொல்கிறாரு அப்படின்னு தெரியல. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாரு கேம்பெயினில்.
ஆஹ்
முந்நூற்றம்பது ரூபா யாருக்கு கொடுத்தீங்க? ஒரு பிராமணனுக்கு கொடுத்தீங்க. அவனுடைய மூளை தான் உங்களுக்கு வந்து தேவைப்பட்டது பாருங்க நீங்கள். அது வடக்கன், அதுவும் ஆரியன் பிராமணன், அவங்களுடைய தான் நீங்கள் கொண்டு வந்து.
ம் ம்
அதனால் இது எல்லாமே பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கன்சாலிடேட் ஆகிக்கிட்டே வரும். மனோ தங்கராஜ் வாயம் மூடிக்கிட்டு இருந்தால் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவருக்கு மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, கருங்கல் குவாரி, நாற்பத்தஞ்சு குவாரிஸ்லேயும் அவருக்கு வந்து தொடர்பு இருந்த மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டோம். அதுக்கப்புறமா நிறைய ட்வீட்லாம் போட்டார். ஏடிஎம்கே பீரியடில் வந்து நாற்பத்தஞ்சு குவாரிஸ் இருந்துச்சு, இப்போ நாலு குவாரிஸ் தான் இருக்குது. நான் வந்து தொடர்ச்சியாக அவங்களுக்கு எதிராக வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். குவாரி ஓனர்ஸுக்கு மேலே இவர் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் வச்சுக்கிறார் அப்படிங்கிறதுனால தானோ என்னமோ தெரியல, அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆட்சியை விட்டு நீக்கினாங்க.
ஆமா.
அப்புறம் எட்டு மாசத்துல திருப்பி மினிஸ்டர் ஆயிட்டாரு. அதனால அவருடைய இந்த ஆட்டிடியூட் இருக்கு இல்லையோ, போகாது. இது வந்து ஒரு பிளட்லேயே இருக்கிறது, டிஎன்ஏ அதுக்குள்ளேயே இருக்கிறது.
ம்
அதாவது மத துவேஷம், அது வந்து கிறிஸ்டியன் துவேஷமோ இஸ்லாமிய துவேஷம் கிடையாது, ஹிந்து துவேஷம் இருக்கு இல்லையா, அந்த ஹிந்து துவேஷம் தான் தமிழ்நாட்டில் அரசியல்ல ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக டிஎம்கேக்கு இருக்க போகிறதுங்கிறது என் கருத்து.
திமுக தான் வந்து இப்படி ரொம்ப கேவலமா அசிங்கமா ஆபாசமா பேசுவாங்க அப்படின்னு வந்து மக்கள்கிட்டயே வந்து ஒரு கருத்து இருக்கு. ஆனா இன்னைக்கு கூட்டணியில இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர் வந்து பேசியிருக்கிறது, ஏன்னா அது கலைஞர் டிவியுமே வந்து ஒரு மாதிரி பேசியிருந்தாரு, மானாட மயிலாட அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் ஆபாசமா சொல்லியிருந்தாரு.
வே வேல்முருகன்,
ஆஹ் தவெக அவங்கள பத்தியும் வந்து குறிப்பிட்டு பேச, அரசியல் பேசல, நான் நடிகரை குறை சொல்லல, அதுல இருந்து பெற்றோர்களையும் அந்த பெண்களையும் ஆண்களையும் தான் சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு பேசியிருந்தாரு.
ஆமாம்,
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்கள் வந்து ஒரு பொலிட்டிக்கல் லீடர், நான் ஒரு பொலிட்டிக்கல் லீடர், உங்களுக்கு ஆப்போசிட் நான். நீங்கள் என்ன பண்ணணும்? என்ன தான் தாக்கணும், என்னுடைய ஆதரவாளர்களை தாக்கக்கூடாது, என் மேலே நம்பிக்கையும் மதிப்பும் வச்சிருக்கிற அவங்கள நீங்கள் தாக்கக்கூடாது. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் அத்தனை பேரையும் தாக்கிட்டார். அதாவதுங்க, நீங்கள் நாற்ப நான் அவர் சொல்கிறாரு, நாற்பது வருஷம் நான் வந்து பொதுப்பணியில் இருக்கிறேன், பொது ஆமாம் எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு தெரியும், எனக்கெல்லாம் நீங்கள் வந்து பாடம் எடுக்க வேண்டாம், நேத்திக்கு மொ முளைச்ச காளான்னு எனக்கு பாடம் எடுக்க வேண்டாம், இந்த மாதிரிலாம் அவர் பேசியிருக்கிறாரு.
கருணாநிதி ஜெயலலிதா கூட இருந்தேன், ராமதாஸ் ஐயா கூட இருந்தேன். ஆமா ஆமா.
நான் என்ன கேட்குறேன், நாற்பது வயசு பொது அனுபவம் உள்ள ஒருவருடைய பேசுகிற பேச்சு இதுவா அப்படின்னு நான் கேட்குறேன்.
ம்
அவருடைய பேச்சு சரியான பேச்சு. அதாவது நம்ம குழந்தைகள் சினிமா மாயையில் விழக்கூடாது அப்படின்னு சொல்லணும், அவ்வளோதான். எந்த மாயையிலையும் விழக்கூடாது. இப்போ ஜாஃபர் சாதிக்கு மூலமாக தான் இவங்க வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒரு ஸ்கூல் பக்கத்துலேயும் உங்களுக்கு வந்து மெத்தம்பெட்டமைனோ இல்லைன்னா கஞ்சாவோ கிடைக்கிறதுக்கு காரணம் டிஎம்கே தான்.
ம்
அதே மாதிரி இந்த மாதிரி இந்த சினிமா துறை மொத்தமாகவே அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. சினிமா துறையில் வந்து இந்த அம்மா, தங்க, அப்பா, பிள்ளை இந்த மாதிரியான இந்த ரிலேஷன்ஷிப்பெல்லாம் கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி யார் கூடனும் யார் வேண்டுமானாலும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பல கதைகள்லாம் உருவாகி அதெல்லாம் நியாயப்படுத்துகிற அளவுக்கு அவங்க சினிமா துறை இருக்கு இல்லையா, அதுதான் தமிழகத்தினுடைய கலாச்சார சீரழிவு.
ஆமா.
அதெல்லாம் பற்றி அவர் பேசலை. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, இந்த குழந்தைகள் வந்து ரெண்டு கிராம் தங்கத்துக்காக ம விஜயை கட்டி பிடிச்சிக்கிறது, முத்தம் கொடுக்கறது யாருமே அப்படி பண்ணலை. கட்டி பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அது அவுட் ஆஃப் ரெஸ்பெக்ட். விஜய் உங்களுக்கு செய்ய முடியறதாயா? விஜய் வந்து ரெண்டு கிராம் தங்கமாவது கொடுக்குறாரு, அவர் சொந்த பணத்தில் கொடுக்குறாரு. நீங்கள் இவ்வளோ கொள்ளையடிக்கிறீங்களே, ஏதாச்சும் இந்த குழந்தைகளுக்கு, அதாவது மா மாவட்ட அளவில், வட்ட அளவில், தாலுக்கா அளவில் எவ்வளவு பண்ணியிருக்க முடியும் டிஎம்கேக்காரங்க?
ம்
எவனாச்சும் ஒருத்தங்கன்னா கை வச்சானா சொரண்டி சாப்பிட்றது தன்னுடைய குடும்பம் மட்டும்தான் நல்லா இருக்கணும், இந்த பன்னெண்டு குறுநில மன்னர்கள் மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு இந்த கட்சி இவ்வளோ வருஷமாக அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கே தவிர மக்களுக்காக எந்த இதுவும் கிடையாது.
இப்போ அது மட்டும் இல்லாம அந்த பேரண்ட்ஸையும் அசிங்கப்படுத்த, நீ இந்த தொழில் செய்யலாம்.
அதுதான் அதுதான் ரொம்ப மோசம். நீங்கள் ஒரு நல்ல தேர்ந்தெடுத்த பக்குவப்பட்ட முதிர்ந்த அரசியல்வாதின்னு சொன்னால் வார்த்தைகளில் வந்து அடக்கம் இருக்கணும், நாவடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இருக்கணும்.
நிச்சயமா.
அது நாவடக்கம் எப்படி இருக்கணும்? இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து போயிடாதீங்கம்மா, நம்மளுடைய கலாச்சாரம் இது கிடையாது. நீங்கள் நல்லபடியாக நிறையா படிங்க, படிப்பினுடைய ஆதாரத்தில் வேலையை தேடுங்க. நம்ம நாட்டில் பின்ன நிறைய நிர்வாக பணிகள்லாம் இருக்குது. நாளைக்கு இந்த நாடை நடத்த போகிறது நீங்கள் தான். நரேந்திர மோடியோட ஸ்பீச் கேளுங்க. நீங்கள் நரேந்திர மோடி எப்படி பேசுவார் அப்படின்னு சொன்னால், நம்ம நாட்டினுடைய நிர்வாகம் உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் அதுக்கு உங்களை தயாராக்கிக்குங்க அப்படின்னு தான் அவர் சொல்வார்.
ம்
இவரை மாதிரி கொச்சையாக பேசுறது கிடையாது. அதுக்கப்புறமா நானும் பெண் பெற்றவன் தான்ப்பா, எனக்கு ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்க. ஆனால் என்னுடைய பெண்கள் வந்து இந்த மாதிரி சினிமாவுக்கு பின்னாலாம் அலையதான், அவங்கெல்லாம் நல்லா படித்தாங்க, நல்ல பெரிய பொசிஷனில் இருக்கிறாங்க, நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ் பொசிஷனில் இருக்கிறாங்க. அதாவது இந்த திராவிடத்தினுடைய அந்த ஆயிரம் ரூபாய்க்காக அலையலை, அதாவது இந்த கலைஞர் உதவித்தொகையா அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்கறது, இந்த மாதிரி பிச்சை காசுக்கெல்லாம் எங்கள் வீட்டு பெண்கள்லாம் அலையலை.
அவங்க பாட்டுக்கு நல்லா படித்தாங்க, நல்ல பெரிய பெரிய இடத்துல தான் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த பொருள் பட அவர் பேசினார் அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். நான் சொன்ன மாதிரி சொல்லியிருக்கணும், இல்லை நரேந்திர மோடி சொன்ன மாதிரி சொல்லியிருக்கணும்.
நிச்சயமா. ம்.
இவர் என்ன பண்ணார் தெரியுமா? பெண் குழந்தைகளை பெற்ற தாய்மார்கள் அனைவருமே பெண்கள் தங்கள் பெண் குழந்தைகளை விஜயிடம் கொண்டு போய் சேர்க்கிறார்கள் அப்படிங்கிற அர்த்தத்தில் அவர் பேசிட்டார். எவ்வளோ பெரிய தப்பு அது.
ம்.
அதாவது கம்ப்ளீட் தாய் குலத்தையும் அவர் வந்து அவமானப்படுத்திட்டார்.
நிச்சயமா.
இந்த மாதிரி பண்ணிவிட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணாத, நான் அப்படி தான் பேசுவேன், நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறது திமிரு, வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
வேல்முருகன் மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து கட்சி அரசியலிருந்து வெளில போய்டுறது நல்லது. ஏன்னா அவங்களுக்கு வந்து நாவடக்கம். டிஎம்கே அதே மாதிரி தான்.
ம்.
ஏங்க நான் என்ன கேட்குறேன் உங்கள்கிட்ட, விஜய் வந்து யாரை மெயினாக அவங்க அட்டாக் பண்ணுறாரு? டிஎம்கேயா, தமிழ தமிழக வாழ்வு வாழ்வு உரிமை கட்சி ஐயா?
டிஎம்கே.
டிஎம்கே தானே. இப்போ டிஎம்கே காரன் தானே இங்கே பேசணும், நீங்கள் ஏங்க பேசுறீங்க?
கண்டிப்பா.
டிஎம்கே காரனே வாய் மூடிக்கிட்டு இருக்கிறான். விஜயனுடைய அந்த எழுச்சியில டிஎம்கே வில விலக்கு போயிருக்கு. நான் அதை ஒத்துக்கிறேன், அவங்களே ஒத்துக்கிறாங்க.
ம்.
இல்லைன்னா அவங்க வந்து ஏன் திருப்பி திருப்பியும் விஜய் கட்சி பற்றி விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்கணும்? தேவையில்லையே.
நிச்சயமா.
விஜய் தானே, அவனால நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற அந்த தைரியம் தன்னம்பிக்கை வேண்டாமா அவங்களுக்கு? ஆல்ரெடி ஆட்டம் கண்டு போச்சு.
ம்.
விஜய் வந்து அவரை குறி டிஎம்கே குறி வைக்கிறாரு. நீங்க ஏன் நடுவில் வரீங்க? நீங்க என்ன அவருக்கு இதுவா, அவருடைய தளபதியா, இல்லை அவருக்கு வந்து அரணா?
அண்ணாமலை.
அதாவது அண்ணாமலை வெங்காயம், அதாவது தனி முதல் குடும்பம், அதை சுற்றி வெங்காய லே லேயர்ஸ் இருக்கும், ஒரு ஒரு லேயராக உரிச்சோம் அப்படின்ட்டு.
உரிக்க உரிக்க
அதே ஒன்று, ஆமாம், ஒன்று முன்கிளப்ஸு, அதுக்கப்புறமா இது ஊடகங்கள், திரைத்துறை, அதுக்கப்புறமா வந்து இடை கடைநிலை தலைவர்கள், இடைநிலை தலைவர்கள், தலை தலைவர்கள், அதுக்கப்புறம் தான் வந்து குடும்ப தலைமை, கட்சி தலைமை அப்படின்னு வரும்.
இல்ல உரிக்க உரிக்க ஒண்ணுமே இருக்காது.
அதில் இந்த தோழமை கட்சிகள்லாம் செல்வ பெருந்தகை அப்படி தான் இந்த கிட்டத்தட்ட இருக்கிறார். அதாவது டிஎம்கே வந்து இதுதான், அதாவது காமராஜர் ஆட்சி நடக்கிறது, ராமராஜ்யம் நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி இவர், நான் என்ன சொல்கிறேன், அவரை தாக்குறாங்கன்னு சொன்னோன்னா டிஎம்கே பார்த்துக்குவாங்க, டிஎம்கேக்கு அந்த அளவுக்கு கூட கெப்பாசிட்டி இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ம். நிச்சயமா. ம்.
எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் மூக்கு நுழைச்சி இதை பண்ணிக்கிட்டு ரொம்ப அசிங்க, அதாவது இந்த மாதிரி கேவ அசிங்கப்படுறது தான் ஒரு பெருமை. இந்த இப்படி அசிங்கப்பட்டாவது என்னுடைய பெயரை வந்து பேப்பரில் வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இதை விட ஒரு கீழ்த்தரமான எண்ணம் எதுவுமே கிடையாது.
இப்போ அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல உண்மையை சொல்லுங்க, அந்த சார் யாருங்கிறத, இல்லைன்னா வந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் வந்து கெடு கொடுத்திருந்தாரு, அதுவும் முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்ட நடவடிக்கையாக இன்னும் யாரும் கேள்வி எழுப்பாம இருக்காங்க. அடுத்தது என்ன செய்ய போகிறார் அண்ணாமலை?
இந்த மேட்டரோட முடியும்னு நான் நினைக்கிறேன்.
உம் வழக்கு திரும்ப விசாரணைக்கு வருமா?
அண்ணாமலை கையில், ஆமாம், அண்ணாமலை கையில் எடுத்த பிறகு மேட்ரு டெஃபினட்டாக போக தான் போது. இந்த மேட்ரு ரீஓப்பன் ஆகிடும்.
ஓகே.
ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீதித்துறையை பற்றி நாம் ஒன்றும் சொல்லலைம்மா.
ம்.
நீதித்துறை வந்து அவங்க கிட்ட என்ன ஆதாரத்தை சம் சமர்ப்பித்தாங்களோ என்ன விவாதம் வைக்கப்பட்டதோ அந்த ஆதாரத்தின் படி தான் அவங்களுடைய தீர்ப்பு வந்திருக்கு.
ம்.
அவங்களாவே போயிட்டு இங்கே ஒரு ஆதாரம் விட்டுட்டியே, அங்கே ஒரு ஆதாரம் விட்டுட்டியேன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அவங்ககிட்ட கொடுத்த ஆதாரத்துக்கு அவங்க வந்து தீர்ப்பு கொடுத்தாச்சு. அதனால அந்த தீர்ப்பு அவங்கள பொறுத்த வரைக்கும் சரிதான். ஆனால் நியாயம் கிடைத்ததா கிடைக்கலையா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
நிச்சயமா
நியாயம் கண்டிப்பாக கிடைக்கல. ஏன்னா ஞானசேகரன் வர்சஸ் அந்த பாதிக்கப்பட்ட பெண் அப்படின்னு கிடையாது. இது இது வந்து ஞானசேகரன் அதர்ஸு, பாதிக்கப்பட்ட பெண், பாதிக்கப்பட்ட பெண்கள், இவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
ம்
அதனால தான் நாங்கள் அந்த சார் யாரு அந்த சார் யாருன்னு நம்ம கேட்குறோம்.
ம்
நாம யாரை கேட்குறோம்? நீதித்துறையை கேட்கலப்பா. நீதித்துறை கிட்ட இவங்க கொண்டு போய் சேர்த்தா தான் அவங்க வந்து நீதி கொடுக்க முடியும்.
ம்
கண்டிப்பாக நீதித்துறை நியாயம் வழங்க முடியும் இவங்க வந்து அதுக்கான சாட்சியங்களை சமர்ப்பித்தால். ஆனால் அதை யார் கையில் இருக்கு? அரசு கையில் இருக்கு.
ம்
அந் இந்த அரசு இருக்கிற வரைக்கும் டிஎம்கே காரங்களை சிக்கிக்க விடவே மாட்டாங்க. ஆனால் தான் ஞானசேகரன் மட்டுமே அப்போவே பிராக்கெட் போட்டாச்சு. அருண் அருண் அன்னைக்கே பிராக்கெட் போட்டு விட்டாரு, இவன் ஒருத்தன் தான் அப்படின்னுட்டு.
ஆமா, அருணாய இவர் ஒருத்தர் தான்.
ஓகே, அதுக்கப்புறமா அந்த ஏர்டெல்லேருந்து அந்த பெண் அதிகாரி வந்தாங்க. அவங்க சொன்னாங்க ஆறு இருபத்தொம்போதுலேருந்து எட்டு ஐம்பத்தி எட்டு வரைக்கும் அது வந்து இதுவும் ஏர்பிளைன் மோட்லேருந்து ஓ சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும்
Okay fine. அதுக்கப்புறமா நடந்த சமாச்சாரங்கள்லாம் இவர் கையில் இருக்குது, அண்ணாமலை கையில் இருக்குது.
ம்
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ணாமலை கிட்ட அவ்வளோதான் ஆதா ஆதாரம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? தப்பு.
ம்
அண்ணாமலை வந்து ஃபுல்லாகவே விட்டுற மாட்டார் எதையுமே. அண்ணாமலை கிட்ட இன்னும் அதிகமான ஆதாரங்கள் இருக்கும்.
கண்டிப்பா இல்லாம பேச மாட்டாரு.
அதையெல்லாம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வைப்பார். எப்போ வைப்பார்? எலெக்ஷன் வர வர நெருங்க நெருங்க. நீங்கள் எப்படி பொள்ளாச்சி பாலியில் உங்களுடைய தேர்தல் ஆதாயத்திற்காக டிஎம்கே பயன்படுத்திச்சோ அதை விட மோசமான அளவில் இந்த ஞானசேகரனுடைய சமாச்சாரம் டுவர்ட்ஸ் எலெக்ஷன் வர்ற வர்ற பெரிய விஷயமா வெடிக்க போகுது.
இப்ப நாற்பத்தெட்டு மணி நேரம் முடிஞ்சிருச்சே சார்.
நாற்ப ஆமாம், அது பரவாயில்ல, நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடு கொடுத்துருக்கேன், உடனே நான் விட்டுருவேன் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அவர் அவருடைய டைம் என்னங்கிறதுக்கு தெரியும் கரெக்டாக. அந்த டைம் வரும்போது தான் அவர் விளையாடுவார் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
ம்.
கண்டிப்பாக இந்த விஷயம் இதோட முடிய போகிறது.